பாஜகவை விட்டே ஒரேடியாக விலகும் அண்ணாமலை! வட போச்சே! அதிர்ச்சியில் தொண்டர்கள். தமிழக பாஜகவில் தலைமைக்கு ஒரு சரியான மேற்பார்வை இல்லை என்று பாஜக தொண்டர்கள் மத்தியில் அதிருப்தி அலைகள் வலைவீசத் தொடங்கிவிட்டது. ஏனென்றால் தமிழக மாநில தலைவராக அண்ணாமலை இருந்த காலத்தில் பல்வேறு புயல் காற்று வீசிய அளவில் பாஜகவில் எப்போதுமே பரபரப்பு நிலவிக் கொண்டிருந்தது. தற்போதோ நயினார் நாகேந்திரன் பதவியேற்ற பிறகு அமைதி படவையாகவே மாறிவிட்டது என்றே சொல்லலாம். இதற்காகவே தற்போது பாஜக தொண்டர்கள் நயினார் நாகேந்திரன் அண்ணாமலையை மதித்த அளவிற்கு மரியாதை கொடுக்கவில்லை என்று நயினார் நாகேந்திரன் வட்டாரத்திலேயே தகவல்களும் வெளிவந்து கொண்டது. இதுவே அதற்கு முக்கிய காரணமாகவும் அமைந்ததாம். ஆனால் தற்போதோ வெளியான தகவலின்படி அண்ணாமலை அவர்களும் தனக்கு தகுந்த பதவியும் மரியாதையும் கிடைக்கவில்லை என்று கடும் அதிருப்தியில்தான் இருந்து வருகிறார் என்றும் அண்ணாமலையின் நெருங்கிய வட்டாரங்களில் தற்போது தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் டெல்லி வட்டாரத்தில் நடப்பது என்னவென்றால், குடியரசு துணைத் தலைவரான ஜெகதீப் தன்கர் உடல்நல காரணங்களுக்காக பதவி விலகியிருக்கிறார். அவரின் இந்த முடிவு கடுமையான சில விவாதங்களையும் எழுப்பிவிட்டது. அதே சமயம் அவரின் இந்த முடிவு பல வதந்திகளுக்கும் வழிவகுத்துள்ளதாம். 74 வயதாகும் தன்கர் தனது உடல்நலத்திற்கு முன்னுரிமை அளிப்பதாகவும் மருத்துவர்களின் ஆலோசனையின் பேரிலேயே இந்த முடிவை எடுத்திருப்பதாகவும் தெரிவித்திருக்கிறார். குடியரசுத் தலைவருக்கு எழுதிய கடிதத்தில் தன்கர் கூறியிருப்பதாவது, என் ஆரோக்கியத்திற்கும் உடல்நிலைக்கும் முன்னுரிமை அளிக்கும் விதமாகவும் மருத்துவர் ஆலோசனைப்படி இந்திய அரசியலமைப்பின் 76 66A பிரிவின்படி இந்தியாவின் குடியரசுத் துணைத் தலைவர் பதவியை உடனடியாக ராஜினாமா செய்கிறேன் என்று குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் ஜெகதீப் தன்கரின் பதவி விலகலுக்கு நீதிபதி வர்மாவுக்கு எதிரான எதிர்க்கட்சிகளின் கண்டன தீர்மானத்தை அவர் பரிசீலித்தது காரணமாக இருக்கலாம் என்றும் கூறப்படுகிறது. மேலும் ஊழல் குற்றச்சாட்டின் காரணமாக டெல்லி உயர்நீதிமன்றத்தில் முன்னாள் நீதிபதி யஸ்வந்த் வர்மா மீது கண்டன தீர்மானமும் கொண்டுவரப்பட்டதாம். அது மட்டுமல்லாமல் தற்போது வெளியான தகவலின்படி இவருக்கு இந்த வருடம் 75 வயது ஆகிறதாம். இதனால் அவர் ராஜினாமா செய்து அதன் மூலம் பிரதமர் மோடியை ராஜினாமா செய்ய அழுத்தம் கொடுக்கிறார் என்றும் கூறப்படுகிறது. இதற்கு பின் RSS இருப்பதாகவும் கூறப்பட்டு வந்த நிலையில் பாஜகவில் 75 வயதுக்கு மேல் பதவி கிடையாது என்ற ரூல் இருக்கிறதாம். தன்கர் ராஜினாமா மூலம் மோடிக்கும் ராஜினாமா செய்ய பிரஷர் கொடுக்கலாம் என்கிறார்கள் சிலர். அது மட்டுமல்லாமல் இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, யோகி ஆதித்யநாத்தை உத்தரப்பிரதேச முதல்வர் பதவியிலிருந்து மாற்றி தேசிய அரசியலுக்கு கொண்டு வரலாம் என்றும் பேச்சுக்கள் அடிபடுகிறது. ராஜ்நாத் சிங் துணை ஜனாதிபதி ஆவார், அதன் மூலம் அண்ணாமலை அல்லது வேறு ஒருவர் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ஆவார் என்றும் கதை உலாவி வருகிறது. இவ்வாறு பல கதைகள் இருக்க, தற்போது வெளியான தகவலின்படி பாஜகவின் முன்னாள் மாநில தலைவராக இருக்கும் அண்ணாமலை அவர்கள் தனக்கு எந்த ஒரு பதவியும் கிடைக்கவில்லை, தனக்குள்ள மரியாதையும் போய்விட்டது, தமிழகத்தில் நான் இருந்த ரெஸ்டே வேற என்று அவர் எண்ணியபடி தற்போது அவருக்கு எந்த பதவியும் கிடைக்காமல் கடும் அதிருப்தியில் இருந்து வருவதாக சொல்லப்படுகிறது. இதனால் பாஜகவே வேண்டாம் என்று அவரது ஆதரவாளர்களுடன் அவர் பேசி வருவதாகவும் அவரது நெருங்கிய வட்டாரங்களில் தகவல்களும் வெளிவந்துள்ளது. எப்படி பார்த்தாலும் வருகின்ற சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாகவே இவர் பாஜகவை விட்டே விலகிவிடுவார் என்றும் பல தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது.